தமிழ்நாட்டின் எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதி 7.4 பில்லியன் டாலராக உயர்வு. முதல்வர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம். மீனவர்களுக்கு நடக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் திமுக தான் காரணம். அண்ணாமலை குற்றச்சாட்டு. 2 கோடி வேலைவாய்ப்பு தருகிறேன் என்ற உங்களின் வாக்குறுதி என்னவானது? பிரதமருக்கு உதயநிதி கேள்வி. பிரதமர் உருண்டு புரண்டு பறந்து வந்து பொய் சொன்னாலும் மக்கள் நம்ப மாட்டார்கள். அமைச்சர் சேகர் பாபு கருத்து. பார்க்கிங் பிரச்சினை, கொலை மிரட்டல் விடுத்ததாக நடிகை சரண்யா பொன்வண்ணன் மீது காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு. கச்சத்தீவு பிரச்சினையில் காங்கிரஸ் திமுக நாடகம் அம்பலம். எல் முருகன் பேச்சு. 10 ஆண்டுகளாக பிரதமர் என்ன செய்தார்? அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கேள்வி. நான் என்ன தவறு செய்தேன் அதிமுகவில்? பரப்புரையில் ஓ பன்னீர்செல்வம் வேதனை. நாட்டை மீட்டெடுக்க வேண்டிய தேர்தல் இது. திமுக எம்பி கனிமொழி பரப்புரை. செந்தில் பாலாஜியின் மேல்முறையீட்டு மனு பதிலளிக்க அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ். கச்சத்தீவு விவகாரத்தில் தற்போது அந்தர் பல்டி ஏன்? ப. சிதம்பரம் கேள்வி. மதுபான கொள்கை முறைகேடு வழக்கு. டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் திகார் சிறையில் அடைப்பு. ஜெகன்மோகனுக்கு எதிரான வழக்கு தாமதம் ஏன் என உச்சநீதிமன்றம் கேள்வி. அருணாச்சல பிரதேசத்தில் 30 இடங்களில் சீன மொழி பெயர்கள் மீண்டும் எழும் சர்ச்சை. தமிழகத்தில் இன்று முதல் 2 நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்பு. வானிலை மையம் தகவல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.